பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அழகு அப்படின்னாலே ரெண்டு கிரகத்தை தாம்மா சொல்லணும். ஒன்று சுக்கிரன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி இப்போ துலா ராசி. அதே மாதிரி பாருங்க, ரிஷபத்துக்கும் சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி மீனம் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வழிபாடு கொடுப்பேன் அப்படின்னா சௌந்தரிய லட்சுமி வழிபாடு அப்படின்றது கொடுப்பேன், ரதி தேவி வழிபாடு அப்படின்றது கொடுப்பேன், சுக்கிர வழிபாடு இது கொடுப்பேன். இப்போ மருத்துவ ரீதியா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப அழகா இருக்கணும், அதாவது ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்கணும், நல்ல ஃபேராக இருக்கணும் அப்படின்னா பொதுவாக அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து நிறைய கேட்பாங்க. அப்போ எங்கள் பாட்டி வந்து சொல்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்லி நான் பார்த்து அதை நான் என் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேர் சொல்லி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் இந்த ஜெல் இறங்கிடும். அப்புறம் அதை வடிகட்டி அதை டெய்லி போடும்போது பாருங்க, முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பளபளப்பாக இருக்கும், நல்ல க்ளோவாக இருக்கும், நல்ல கலரும் கொடுக்கும். இது வந்து பாருங்க, எங்கள் பாட்டி சொல்லி, எங்கள் பாட்டி வந்து அவங்க பேஷண்ட்ஸ்க்குலாம் நிறைய சொல்லி, நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு முகம் ரொம்ப அழகா பளபளப்பா ஷைனிங்கா இருக்கணும் அப்படின்னா மருத்துவ ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றலாம் மேம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அழகு அப்படின்னாலே ரெண்டு கிரகத்தை தாம்மா சொல்லணும். ஒன்று சுக்கிரன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல சந்திரன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாலும் அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த ரிஷப ராசி அன்பர்கள், சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி, பெரும்பாலும் ரிஷபராசி நல்லா அழகா இருப்பாங்க. ஒரு நிலவு போன்ற முகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நிலவு போன்ற முகம், வசீகரிக்கும் தோற்றம். அதுக்கு மேல அவங்களுக்கு அழகு ரொம்ப பிடிக்கும், அவங்களே அவங்கள தங்களை ரொம்ப அழகா அலங்கரிச்சுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி இப்போ துலா ராசி. அதே மாதிரி பாருங்க, ரிஷபத்துக்கும் சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி மீனம் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. இந்த மாதிரி சுக்கிரன் ஜாதக ரீதியா நல்லா இருக்கு அப்படின்னாலும் அவங்க முகம் ரொம்ப பளபளப்பா ரொம்ப அழகா, அதுவும் சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னா கண்ணு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், அந்த கண்ணு பேசும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சுக்கிரனால தான். ஆக ஜாதக ரீதியா ரொம்ப அழகா இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைம்மா, ஒருத்தவங்க நார்மலா இருக்காங்க, அவங்க வந்து பாருங்க ரொம்ப அழகா ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா பெரும்பாலும் இப்போ எங்களோட அனுபவத்துல நாங்க என்ன வழிபாடு கொடுப்போம் அப்படின்னா, இது நான் கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது, அம்பிகையினோட ஒரு கடாட்சத்தினால எனக்கு அந்த வழிபாடு கொடுக்க தோணுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்ன வழிபாடு கொடுப்பேன் அப்படின்னா சௌந்தரிய லட்சுமி வழிபாடு அப்படின்றது கொடுப்பேன், ரதி தேவி வழிபாடு அப்படின்றது கொடுப்பேன், சுக்கிர வழிபாடு இது கொடுப்பேன். அதுக்கும் மேல சந்திர வழிபாடு, சந்திரனை வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி தோறும் சந்திரமா வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனை வழிபாடு பண்றது அப்படின்றது கொடுப்பேன். இதெல்லாம் அவங்க செய்ய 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 வந்து பாத்தீங்கன்னா அவங்க அத்துணை அழகா ஆவாங்க, அத்துணை அழகா ஆவாங்க. ஆக ஜோதிட ரீதியா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகங்களை வழிபாடு பண்ணும்போது அவங்க நல்லா அழகாவாங்க. இந்த கிரகங்கள் ஜாதக ரீதியா நல்லா இருக்கு அப்படின்னா அழகா இருப்பாங்க. இந்த கிரகங்கள் உச்சமடைகிற ராசி, இந்த கிரகங்கள் ஆதிக்கம் பெறுற ராசி அப்படின்னாலும் அவங்க அழகா இருப்பாங்க அப்படி சொல்லலாம். அதுக்கும் மேல பரிகாரம் அப்படின்னாலும் நான் சொல்லிட்டேன், என்ன பரிகாரம், என்ன தேவதைகளை கொடுப்போம், என்ன தெய்வத்தை கொடுப்போம் அப்படின்றது சொல்லிட்டேன். இப்போ மருத்துவ ரீதியா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முகம் ரொம்ப அழகா இருக்கணும், அதாவது ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவா இருக்கணும், நல்ல ஃபேரா இருக்கணும் அப்படின்னா பொதுவாக அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து நிறைய கேட்பாங்க. அதாவது வேற ஏதோ தொந்தரவுக்கு வருவாங்கம்மா, தலைவலி, ஜுரம், ஒரு பெரிய பிரச்சனை கருப்பையில இருக்கும், கருப்பையில கட்டி இருக்கும், மார்பகங்கள் கட்டி இருக்கும், இந்த மாதிரி வருவாங்க. வந்தாலும் யாரா இருந்தாலும் லேடிஸை பொறுத்த வரைக்கும் அது 16 வயசு பொண்ணா இருந்தாலும் சரி, 60 வயசு அம்மாவா இருந்தாலும் சரி, அவங்க கேட்கறது என்னன்னா பியூட்டி டிப்ஸ் அப்படின்றது கண்டிப்பா கேட்பாங்க. இப்போ நம்ம இந்த காய்கறியில வாங்கினா கொஞ்சம் கொசுருக்கு கொத்தமல்லி கொடுங்க, கறிவேப்பிலை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி தான் கொசுறு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. அந்த மாதிரி பாருங்க, பெரும்பாலும் இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்னு இதை சொல்ல முடியாது. தோல் ஸ்கின் வந்து ஹெல்த்தியா இல்லை, ஸ்கின்னு ஃபேரா இல்லை, ஸ்கின்னு க்ளோவா இல்லை, வெள்ளையா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதுவும் வந்து பாருங்க, இப்பத்திய மைண்ட் செட் நிறைய பேருக்கு, நிறைய லேடிஸ் இல்லை ஜென்ஸு கூட என்ன இருக்குன்னா வெள்ளையா இருந்தால் தான் அழகா இருக்க அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அதுக்கும் மேலே அவங்க கேட்குறாங்க அப்படின் போது இல்லை இல்லை கலர் பற்றிலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது, தோல் நல்லா இருந்தால் சரி போங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்ம சொல்லித்தானே ஆகணும். அப்போ நான் பெரும்பாலான மக்களுக்கு சொல்கிற டிப்ஸ் நான் உங்களுக்கு இங்கே சொல்கிறேன். இது வந்து பாருங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் ரிசல்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட டிப்ஸ் கிடையாது, எங்கள் பாட்டியோட டிப்ஸ். எங்கள் பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில், எங்கள் பாட்டி வந்து டாக்டரு, கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கைனக்கு அவங்க வந்து பாருங்க பேஷண்ட்ஸ் வருவாங்க. பேஷண்ட்ஸ் வந்து அவங்க கிட்ட இந்த மாதிரி டிப்ஸ் கேட்பாங்களாட்டம் இருக்கு. அப்போ எங்கள் பாட்டி வந்து சொல்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்லி நான் பார்த்து அதை நான் என் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேர் சொல்லி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னாமா, இந்த பாதாம் பருப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பாதாம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்க சொல்லுவாங்க. எடுத்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கசகசா ஒரு 100 கிராம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு ரெண்டுத்தையும் ஈக்குவலாக போட்டு சின்ன மிக்சி கப்பில் போட்டு சர்ருன்னு ஓட்டணும், நிறுத்திடணும், திறந்து வைக்கணும். ஏன்னா இந்த கசகசா வந்து பாருங்க எண்ணெய் விடும்.
தனியாக போட்டு ஆட்டும்போது நெத்து நெத்தாக இருக்கும், ஆடாது, ஓடாது. அது அதாவது நெத்து நெத்தாவே இருக்கும், மெஸ்ஸியாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பவுடர் ஆகாது. அப்போ போட்டு எடுக்கணும், ஆற வச்சணும், எடுக்கணும், ஆற வச்சணும். அந்த மாதிரி நல்லா ஓட்டிட்டா நல்லா ஃபைன் பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை ஜெலிப்பாங்க, ஜெலிக்கணும். நல்லா ஜெலிச்சு அந்த கொர கொரன்னு இருக்க பவுடரெல்லாம் எடுத்து வச்சுடுவாங்க. அது எதுக்குன்னா கைக்கு, காலுக்கு, முகத்துக்குலாம் ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு. ஸ்க்ரப்னா டெட் செல்ஸு, அதே மாதிரி அந்த செபேஷியஸ் அப்ஸ்ட்ரக்ஷன், இந்த சீபம் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்படியே அமுத்துனா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா இருக்கும் பாருங்க, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த ஃபைன் பவுட்ரு அதை எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இது கூட பாருங்க கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் போட்டு, இப்போ இது எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 100 100 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள், கேர்ள்ஸ் அந்த பாய்ஸ் அந்த அது எதுவுமே கிடையாது, போட்டு கலந்து வச்சிடணும். கலந்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, நைட்டு அதை 1 டீஸ்பூன் பவுடர் எடுத்து போட்டு நல்ல பச்சை பால், பசும்பால், கிராமத்தில் பசும்பால் இருக்கும், பசும்பால் போட்டு மூடி வைப்பாங்க. நம்ம என்ன பால் இருக்கோ அதை போட்டு மூடி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் வந்து பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் உப்பி இருக்கும். அது கூட இன்னும் கொஞ்சம் பால் போட்டு நல்லா கலக்கணும். அப்போ அது ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். ஆக்சுவலி இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நைட்டு வச்சு மறுநாள் எடுக்கும்போது இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்க cream, probiotics facial, probiotic shampoo, probiotic சீரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 4 மடங்கு ரேட்டு. அந்த ப்ரோபயோட்டிக்ஸ்னால் என்ன, புளிச்சி நொதிக்க வைக்கிறது. அதுதான் பழைய சாதம் தண்ணி வச்சு நீஸ் தண்ணி ஆகுதுல்ல, அது ஃபுல் ஆஃப் ப்ரோபயோட்டிக்ஸ். அப்போ நல்லது செய்யக்கூடிய கிருமிகள் ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி அந்த எக்ஸ்டர்னல் இன்க்ரீடியன்ட்ல இருக்க அதனோட ஒரு பயோ அவைலபிலிட்டி ஜாஸ்தியாகும். அதில் இருக்க சத்துக்கள் வந்து பன்மடங்காக பெருகும். இதுதான் ப்ரோபயோட்டிக்ஸ். ஒன்றும் இல்லை, நம்ம பழசு சாப்பிட்றோம்ல, பழைய சாதம், அதுதான் ஃபுல் ஆஃப் ப்ரோபயோட்டிக்ஸ். அப்போ நல்லது செய்யக்கூடிய கிருமிகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது வச்சுட்டு மறுநாள் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, இந்த கண்ணை சுற்றி விட்டுட்டு முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் தண்ணியை லைட்டாக தொட்டு இந்த இடத்த நல்லா தேய்ச்சி அதை ஒரு ஸ்க்ரப், அதை வந்து ஒரு மசாஜ். மசாஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி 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 மசாஜ், மேல் நோக்கி மசாஜ், இப்படி அப்வர்டு மூமெண்ட்டில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு எப்பயுமே ஸ்கின்னை வந்து கொஞ்சம் நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்றது போடணும், அந்த ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதுக்கு என்ன அப்படின்னா கத்தாழை ஜெல்லு. இந்த கத்தாழை ஜெல்லு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஆளி விதை வாங்கிக்கணும். ஆளி விதை 2 டீஸ்பூன் ஆளி விதை நம்ம கடாயில் போட்டிங்க அப்படின்னா பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். வெடிச்ச பின்னாடி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டே இருக்கும்போது அது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி வந்துடும். அப்போ அதை எடுத்து வடிகட்டி அதை போட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லை ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதை நம்ம போட்டுக்கலாம். அந்த ஆளி விதை ஜெல் செய்யும் போதே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எலுமிச்சம் தோல் இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சம் தோலை வந்து நல்லா துருவி போட்டுடலாம். எலுமிச்சம் பழத்தை அப்படியே எடுத்து தோலை மட்டும் துருவி போடலாம். இல்லைன்னா ஆரஞ்சு தோல் குட்டி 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 குட்டியாக பிச்சு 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 போட்டுடலாம். அது எதுக்கு அப்படின்னா ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அதுக்கு அதை வடிகட்டி எடுத்தால் அந்த அந்த தோலில் இருக்க எசன்ஸ் எல்லாம் அந்த ஜெல்ல இறங்கிடும். அப்புறம் அதை வடிகட்டி அதை டெய்லி போடும்போது பாருங்க, முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பளபளப்பாக இருக்கும், நல்ல க்ளோவாக இருக்கும், நல்ல கலரும் கொடுக்கும். இது வந்து பாருங்க எங்க பாட்டி சொல்லி, எங்க பாட்டி வந்து அவங்க பேஷண்ட்ஸ்க்குலாம் நிறைய சொல்லி, நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 14 வருஷம் நான் டாக்டர் ஆகி 2010 முடித்தேன். 2011லேருந்து டாக்டர். 14 வருஷமா என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. நிறைய அவங்களோட ஷேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு 48 நாள் யூஸ் பண்ணும்போதே அவங்களோட ஷேடு வந்து பாருங்க, ஒரு 10 டோன் வந்து நல்ல கலர் ஆவாங்க, ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்கின் வந்து நல்ல க்ளோ இருக்கும். இப்போ இந்த கோல்டன் ஃபேஷியல்லாம் பண்ண ஸ்கின் வந்து ஜொலிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நிறைய நல்லா இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. செஞ்சால் உங்களோட பலன் வந்து ரொம்பவே இருக்கும். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.
எப்படிலாம் பின்பற்றணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.